Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஈவி டூ வீலர் அந்த வண்டியோட ரிவ்யூக்கு தான் வந்திருக்கோம். அது என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏத்தரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்டா அப்படிங்கிற வண்டியோட ரிவ்யூக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த வண்டி பாருங்கள், டடா, இந்த வண்டி தான். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ஆறரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன். மேக்ஸிமம் என்னென்ன கவர் பண்ணுறேன்னா எல்லாமே கவர் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய ஈவி ஸ்கூட்டர் ஏத்தரில் புத்தம் புதுசாக லான்ச் ஆகிருக்கிற Ather Rizta, ரிட்ஸாங்கிறதா வண்டி. ஆக்சுவலி ரிட்ஸாவில் இது வந்து ஜெட் வேரியன்ட். ஜெட் வேரியண்ட்டுங்கிறது டாப் மாடல். இந்த வண்டியில் டாப் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி கிரே கலர் வண்டி தான் நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். அந்த கிரே கலர் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரே அண்ட் பிளாக் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் கொடுத்துருக்காங்க. ஏத்தருங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லியன் ரைட்டருக்கு ஒரு சப்போர்ட் வரும். அது வந்து இதில் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வண்டியில் வரும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் வந்தோம் அப்படின்னா இந்த வண்டி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டராக தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேயே வந்து சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்ஸ் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் பாடி தான் கொடுத்துருக்காங்க. ஏத்தருங்கிற லோ ஏத்தருங்கிற நேமை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எல்இடி தான். அப்படியே நம்ம கீழே வந்தோன்னா ஒரு நார்மல் எல்லா டூ வீலர்ஸ்லேயும் வர்ற மாதிரி சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைடில் வந்து ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் இன்ச்சஸ் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபர், கொஞ்சம் நல்லா கனமான ஃபைபரில் வந்து தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக்ஸ் வந்துருது. டயரோட சைஸ்ன்னு பார்த்தோம்னா நைன்ட்டி நைன்ட்டி ஆர் டுவெல்லுங்க. டுவெல் இன்ச்சஸ்க்கான அலாய் வீல் வித் டிஸ்க் பிரேக்ஸோட வந்துருது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே disc brake. Front and back ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பினேஷன் பிரேக்காகவும் வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு பிரேக் அப்ளை பண்ணாலே ரெண்டு பிரேக்குமே ஆகும், அதாவது பேக் பிரேக்கை பிடிக்கும் போது. அப்புறம் அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் வந்தோம் அப்படின்னா ஒரு செவன் இன்ச்சஸ் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது வந்து டச் ஸ்க்ரீன் கிடையாது. அதுக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, நேவிகேஷன் கண்ட்ரோல்ஸு. அப்புறம் high beam low high beam low பீம்க்கான சுவிட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்சஸ், ஹாரனுக்கான சுவிட்சு. இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ரிவர்ஸ்க்கான ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மோட் ஸ்வாப் பண்ணுறதுக்கான சுவிட்ச். இப்போ இது நம்ம நவுத்துனா மோட் ஸ்வாப் ஆகும் பாருங்க. ஜிப்புன்னு ஒரு மோடு, எஸ்சி ஸ்மார்ட் ஈகோன்னு ஒரு மோடு. ஸ்மார்ட் ஈகோங்கிற மோடில் தான் இந்த வண்டியோட ஹையஸ்ட் மைலேஜ் நம்ம எடுக்க முடியும். ஜிப்புங்கிற மோடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான மைலேஜ் தான் கிடைக்கும். இப்போ நம்ம ரிஸ்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேப் லொக்கேஷனை வந்து பார்த்துக்க முடியும். பட் ஆனால் இதில் நீங்கள் டேரெக்டாக வந்து மேப் மேப்போட லொக்கேஷனை செலெக்ஷன் பண்ண முடியாது. உங்கள் ஃபோனில் இருந்து நீங்கள் எந்த டெஸ்டினேஷன் போகணுமோ அதை வந்து நீங்கள் சென்ட் டு ஸ்கூட்டர்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு வந்து இதில் நேவிகேட் பண்ணி போய்க்க முடியும். அது போக இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் இருக்குங்க. வண்டி நீங்கள் லைவ் ட்ராக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வண்டியை வீட்டில் லாக் பண்ணி வச்சிருக்கும் போது யாராவது அந்த வண்டியை திருட ட்ரை பண்ணாங்கன்னா உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்துருங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜிக் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிலரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் தள்ளினீங்க அப்படின்னா அதுவுமே ஆட்டோமேட்டிக்காக பிரேக்கிங் பண்ணுங்க.
அப்புறம் உங்களுக்கு இது போக ஆட்டோ ஹோல்ட் ஃபங்க்ஷன் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆன்டி ஸ்லிப், அதாவது வண்டி வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஃபீச்சரும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சிலரேட்டரில் ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஆக்சிலேட்டர் இப்படி பண்ணுறோம் இல்லையா, நம்ம ரிட்டர்ன் இப்படி பண்ணும்போது வண்டி ஆட்டோமேட்டிக்காக பிரேக்கிங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா சைடு மிரர்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வண்டி நீங்கள் சார்ஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் ஹூக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாவி போடுற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கி ஓப்பனுக்கும் கொடுத்துருக்காங்க. நான் டிக்கி இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்படி பின்னாடி தள்ளணும் அப்படின்னா டிக்கி ஓப்பன் ஆயிரும். டிக்கி ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஒரு முப்பத்தி நாலு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் கிடச்சிருது. இதில் ரெண்டு ஃபுல் சைஸ் ஹெல்மெட் வச்சுக்கலாம். அப்புறம் வண்டியில் நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சசரிஸ் போடுறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் நம்ம டாக்குமெண்டேஷன்ஸ் வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வண்டியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் விசிபிளுக்காக ஒரு எல்இடி, ஒயிட் எல்இடி கொடுத்துருக்காங்க. வண்டியோட மோட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சென்டரில் இருக்குது. இங்கேருந்து பெல்ட் ட்ரிவனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வீலுக்கு பவர் வருது. மோட்டரோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிலோ வாட்டுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிஎஸ் பவர் வந்துடுது. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் கிலோ வாட்டுங்க. வண்டியோட பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து எப்படி பிளாக்ல கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி பின்னாடி வந்து ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காஸ்ட்லியில் வர்ற மாதிரி ஒரு கனெக்டட் எல்இடி மாதிரி லைட் கொடுத்துருக்காங்க. அது போக சைடில் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்துடுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்கான ஹவுசிங் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரிஃப்ளெக்டர் இருக்குங்க. இதுதாங்க ஏத்தர் ஸ்கூட்டர் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆகிருக்கு. இந்த வண்டியோட குயிக் ரிவ்யூ தான் இந்த ரிவ்யூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.